மேல் வயிறு, நடுவயிறு, அடிவயிறு அப்படின்னு மூணாகவும், இடப்பகுதி, நடுப்பகுதி, வலது பகுதி அப்படின்னு மூணு பகுதியாகவும் பிரிச்சுக்கலாம். மேல் வயிறு வலது மூலையில வலிச்சா பித்தப்பையில கல் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஈரல்ல பிரச்சனை இருக்கலாம். மேல் வயிற்றுல இடது மூலையிலயோ அல்லது நடுவுலயோ வலிச்சா அல்சர் ப்ராப்ளமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நடுவயிறு வலது மற்றும் இடது மூலையில வலிச்சா நீர் கடுப்பு, அப்படி இல்லைன்னா கிட்னியில கல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நடுவயிறு நடுவுல, அதாவது தொப்புல சுத்தி வலிச்சா ஃபுட் பாய்சனா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடிவயிறு வலது மூலையில வலிச்சா அப்பண்டிசைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் வாழ்வு பிரச்சனையா இருக்க வாய்ப்பு இருக்கு. அடிவயிறு நடுவுல வலிச்சா சிறுநீர் பை வீக்கம், கர்ப்பப்பை பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடிவயிறு இடது மூலையில வலிச்சா குடல் இறக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இப்ப ஓரளவுக்கு உங்களால எந்த உறுப்புல பிரச்சனை இருக்கு அப்படின்னு கெஸ் பண்ண முடியும். இது ஒரு தோராயமான உங்களுடைய புரிதலுக்காக பண்ற செல்ஃப் டெஸ்ட் தான்.